படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு காடு ஒன்று இருந்துச்சாம். அங்கே ஒரு சிங்கம், அதான் அது காட்டுக்கு ராஜாவாக இருந்திருக்கு. அதுக்கு நல்ல பசி, அப்படியே சுற்றுமுற்றும் பார்க்குது. அங்கே ஒரு நரி நிற்கிது. அதுக்கிட்ட போய் கோவமாக சொன்னிச்சான், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கான இரையை வந்து நீ கொண்டு வா, அப்படி இல்லை அப்படின்னா நான் உன்னை கொன்று சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. நரியும் தான் பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏதாவது சிங்கத்துக்கான இரை கிடைக்குதா அப்படின்னு பார்த்துட்டே இருந்துச்சு. அப்போ அந்த வழியாக ஒரு கழுதை போயிருக்குது. நரி தான் எப்போவுமே தந்திரம் பண்ணும் இல்லையா? அந்த நரி என்ன பண்ணுச்சான், கழுதைக்கிட்ட போய் இந்த மாதிரி காட்டோட ராஜா சிங்கம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர் ஓய்வு எடுக்கிற அந்த நாட்களில் ஒன்றை வந்து காட்டுக்கு ராஜாவாக இருக்க வைக்கலான்னு ஆசைப்படுறாரு, வா போகலாம், உனக்காக வரப்போகிற நாட்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நரி வந்து கழுதைக்கிட்ட சொன்னிச்சான். அதை நம்பின கழுதையும் நரி கூட போயிருக்குது. நரி கழுதையை கூட்டிகிட்டு வரதை பார்த்த சிங்கத்துக்கு நல்ல பசியில் இருக்கு இல்லையா, அப்படியே பாஞ்சு போய் அந்த கழுதையை பிடிச்சிருக்குது. அது பிடித்த வேகத்தில் அதோட இரண்டு காதுகளும் அறுந்துருச்சு. கழுதை என்ன பண்ணிருக்கு, தப்பிச்சா பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்திருக்கு. ஓடி வந்துட்டு நரிக்கிட்ட சொன்னிச்சான், நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், நீ என்னை ஏமாத்திட்ட, அந்த சிங்கம் பாரு என்னை கொல்ல பார்த்துச்சு, என் காது அறுபட்டுச்சு, நல்ல வேளை நான் அதோட தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். அதை கேட்ட அந்த நரி சொன்னிச்சான், நான் உன்னை ஏமாத்தலை, இப்பயும் வந்து சிங்கம் வந்து உன்னை தாக்கலை, உனக்கு தலையில் கிரீடம் சூட்டணும், அந்த கிரீடத்தை வைக்கிறதுக்கு உன்னுடைய காதுகள் வந்து இடைஞ்சலாக இருந்துச்சு, அது கீழே விழக்கூடாது இல்லையா கிரீடம், அதுக்காக தான் உன்னுடைய காதை வந்து அறுத்துச்சு, நீ அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, காட்டுக்கே ராஜா ஆகிறதுக்காக உன்னோட காதை இழக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே கழுதைக்கு வந்து ஒரு நம்பிக்கை, நரி இவ்வளோ சொல்லுது, இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட பழகிருக்கு, சிரித்து பேசுது, நம்மளை ஏமாற்ற போகுதா அப்படின்னு சொல்லிட்டு கழுதை மறுபடியும் அந்த நரியோட பேச்சை கேட்டுட்டு கழுதையும் நரியும் சிங்கத்திட்ட போயிருக்காங்க. இந்த தடவை சிங்கத்துக்கு வந்து ரொம்பவே பசி, அதுவும் கூட சேர்த்து தன்னை ஏமாத்திட்டு அது ஓடிடுச்சு அப்படிங்கிற கோபம் வேற. கழுதையை பார்த்த வேகத்துக்கு அதோட வாழையை பிடிச்சி அப்படியே சுத்துச்சாமா. சுற்றி தூக்கி எறிஞ்சதில் வால் தனியாக ஒரு பக்கம் விழுந்துருச்சு, கழுதை ஒரு பக்கம் தனியாக விழுந்துருச்சு. எட்டி விழுந்த கழுதை விட்டால் போதும்னு வேகமாக ஓடி இருக்கு. ஓடுற வழியில் மறுபடியும் நரியை சந்திச்சிருக்கு. கழுதை வந்து நரிக்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டிருக்கு. நான் உன்னை நண்பன் நினச்சி நீ என்னை மீண்டும் மீண்டும் வந்து நீ ஏமாத்துற, இப்போ பார் மறுபடியும் அந்த சிங்கம் வந்து என்னுடைய வாளை வந்து அறுத்துருச்சு அப்படின்னு சொல்லி கழுதை நரிக்கிட்ட ரொம்பவே கோவப்படுதான். நரி தான் தந்திரம் உள்ளதாச்சே, சிரித்து பேசியே ஏமாத்தும் இல்லையா? எப்பவும் போல அதோட கருத்து இருக்கிற வேலையை ஆரம்பிச்சிச்சாமா.
நீ என்ன புரியாமல் பேசுகிற? கிரீடத்துக்கு எப்படி காது இடைஞ்சலோ அதே போல் நீ அரியணையில் உட்காரும் பொழுது உன்னுடைய வால் வந்து இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் சிங்கம் நீ போன உடனே வாலை பிடிச்சி இழுத்து அறுத்துருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கழுதை யோசிச்சாம். சொல்கிறது சரியாக தானே இருக்குது, ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டாள் கழுதை அந்த நரியை நம்பிட்டு மூணாவது தடவை சிங்கத்திட்ட போச்சாம். இந்த தடவை போகும்போது சிங்கம் வந்து அதை அடித்து கொன்னுடுச்சு. கொன்னுட்டு நரியை பார்த்து சொன்னிச்சாம், பரவாயில்ல, அது எத்தனை தடவை தப்பிச்சு போனாலும் நீ உன்னுடைய சாமர்த்தியத்தாலும் தந்திரத்தாலும் மறுபடியும் கழுதையை என்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்ட. இப்போ இந்த கழுதையோட தோலை உரித்து ஒவ்வொரு பாகமாக எனக்கு கொடு, மூளை, நுரையீரல், கல்லீரல்னு ஒன்று ஒன்றா எனக்கு கொடு அப்படின்னு சொன்னிச்சாம். நரியும் அதே மாதிரி பண்ணிவிட்டு அந்த கழுதையோட மூளையை சாப்பிட்டுட்டு வெறும் மீதம் இருக்க பாகம் இதயம், கல்லீரல், நுரையீரல்னு மட்டும் கொண்டு வந்து சிங்கத்துக்கு கொடுத்துச்சாம். சிங்கத்துக்கு பார்த்தோன்னே கோபம், என்னையே ஏமாத்துறியா, மூளை எங்கே அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு சொன்னிச்சாம், அந்த கழுதைக்கு வந்து மூளை இல்லை, அப்படி மூளை இருந்திருந்துச்சுன்னா முதல் தடவை காதை அறுத்து ரெண்டாவது தடவை வாழையும் இழந்த பின்னும் நான் கூப்பிட்டேன்னு மூணாவது முறை என் கூட நம்பி வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சிரிச்சுச்சாமா. மூணாவது முறையும் ஏமாறும் கழுதைகளாக நான் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்காக நம் முன்னோர்கள் வந்துட்டு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பஞ்சதந்திர கதையை எழுதி வச்சிருக்கிறாங்க. படித்ததில் பிடித்தது. நன்றி.